துரோணாச்சாரியார் வந்து பெரிய வித்தை கற்றவர். அவர் வித்யா குருவாக இருந்தாரே தவிர வித்தைக்குன்னு உண்டான குரு வித்யா குருனா. அதுக்கு மேல அவருக்கு ஆன்ம லாபம் சம்பாதிச்சு தன்னுடைய ஆன்மா மகோன்னத நிலைக்கு போகணும் அப்படிங்கிற நிலைக்கு அவருக்கு எல்லா மந்திரங்களும் தெரியும், எல்லா கலைஞானங்களும் தெரியும், எல்லாம் தெரியும். தெரிந்தாலும் அனுபவ பாடமாக அவர் ஆக்கி கொள்ளவில்லை துரோணாச்சாரியார். அவருக்கு தன்னுடைய மகன் மீது அளவற்ற அன்பு. அன்புங்கிறதைங்காட்டி அன்பு வேற, பாசம் வேற. பாசம் வந்து என் பையன் நல்லா இருக்கணும், என் பையன் நல்லா இருக்கணும், என் பையன் நல்லா இருக்கணும். அவர் வந்து அவருடைய ரொம்ப சாதாரண மனிதனினும் சாதாரண மனிதன் அவர் அப்படின்னு காமிக்கக்கூடிய இடம் இரண்டு இடம் உண்டு. அந்த இரண்டு இடத்துல ஒரு இடம் வந்து வேகமா சொல்றேன் நான் குழந்தைங்களா, புரியுதா? ரைட். அந்த இரண்டு இடத்துல வந்து என்ன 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 நடக்கு அப்படின்னா, துரோணாச்சாரியார் வந்து தன்னுடைய இவர் வந்து பீஷ்மாச்சாரியாரை வந்து துரோணர் வந்து அடைந்தாரு. எப்படி அடைந்தார் அப்படின்னா, இந்த பசங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது பஞ்சபாண்டவர்களும் சரி துரியோதனாதிகளும் சரி, அவங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பாலை வந்து கிணத்துக்குள்ள போட்டாங்க. அந்த பகுதி வழியாக துரோணர் வருகின்றார். வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்கின்றார். தனக்கு ஒரு பையன், அவனுக்கு பால் கொடுக்க கூட அவருக்கு வசதி இல்லை. அவர் நேர வந்து அவரும் துருபதன் அப்படிங்கக்கூடிய ஒரு அரசன், அவன் தான் திரௌபதியோட அப்பா. திருஷ்டத்யும்னன் அப்படின்னு ஒரு பையன், திரௌபதை அப்படின்னு ஒரு பொண்ணு, ரெண்டு பேருடைய அப்பா துருபதன். அவனுக்கு குழந்தை பேர் இல்லை. யாகத்துல இருந்துதான் அந்த ரெண்டு குழந்தைங்களும் கிடைச்சாங்க. நான் கொஞ்சம் வேகமா சொல்றேன், மகாபாரதத்துல இது வரும்போது நான் கொஞ்சம் விரிவாக்கமா சொல்றேன். இப்ப எதுக்காக வேண்டி இதை சொல்ல வரேன்னா, தவம் எப்படி, அவம் எப்படி, தவம் யாருக்கு சொந்தம், அவம் யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறதுக்காண்டி சொல்றேன். இப்ப நான் சொல்ல வர கான்செப்டை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்திரன் ஆளானிய சட நான் துறவாக போறேன் அப்படிங்கிறான். இந்திரனுடைய வரலாறு நம்ம பல இடத்துல பார்த்துட்டோம். அவன் அடுத்தவங்க யாராவது வந்து யாகம் பண்ணா வேள்வி பண்ணா அது தன்னுடைய பதவிக்கு எங்கே ஊறு விளைவிக்குமோ அப்படின்னு அந்த யாகத்தையும் அந்த வேள்வியையும் நிர்மூலமாக்குவதில் வல்லவன் அவன். அதுக்கு எந்த வகையில் இறங்கணுமோ அந்த வகையில இறங்கி அதை செய்வான். அழகிய பெண்கள் யாரை பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் அங்க வந்து தன் நிலை இழந்து அவன் அவங்க கூட மெர்ஜ் ஆயிடும். இந்த அளவுக்கு தான் இந்திரனுடைய நிலைகள் உள்ளது. அவன் துறவியாகணும் அப்படின்னு சொல்லும்போது எடுத்து சொல்லக்கூடிய கதைகள் இவைகள்லாம். இப்ப இவங்க என்ன சொல்றாரு, துரோணர் குருநாதர்ங்கக்கூடிய ஸ்தானத்துல இருந்துட்டு துரோணர் என்ன பண்றாரு, பஞ்சபாண்டவர்கள் பஞ்சபாண்டவர்கள் இவங்க இந்த துரியோதனாதிகள் அவங்க 105 பேரும் விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஒரு பால் வந்து ஒரு கிணத்துக்குள்ள விழுந்துருது. எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, பாலை எடுக்க தெரியல. துரோணர் அந்த பாதை வழி வராரு. ராஜகுமாரர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டார். பால் உள்ள போட்டு எடுக்க தெரியல. இவ்வளவுதானா உங்க குருநாதர் இதெல்லாம் கத்து தரலையா? இல்ல, எடுத்துடலாம். எப்படி எடுத்துடலாம்? எங்களுக்கு இறங்க தெரியாது, எப்படி எடுக்கலாம்? நான் எடுக்க சொல்லித்தரேன். அவர் வந்து ஒரு மந்திரம் சொல்லி, அதாவது மந்திர வலிமை எவ்வளவு ஆற்றல் உடையது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் மந்திர உபதேசத்தை வாங்கிக்கிட்டு மந்திரத்தை உள்வாங்கி கொண்டு நீங்கள் அதை ஜெபம் பண்ணும்போது நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் அழுதாலும் தொழுதாலும் நானா வித இல்லம்மா மந்திரம் எங்களுக்கு அப்படியே ஜெபிக்க தெரியல, மந்திரம் எங்களுக்கு சொல்ல தெரியல, மந்திரத்தை நாங்க எப்படி உச்சாரணம் பண்ணணும் எங்களுக்கு தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மந்திரம் உங்களுக்கு தெரியணும். வாங்கிய மந்திரம் உடனே நீங்க போய் உட்கார்ந்த உடனே நம்மளுடைய புலன்களும் பொறிகளும் குழந்தை நான் உன்னை கட்டுப்பட்டு நிற்கிறேன் அப்படியெல்லாம் சொல்லாது. வாயுவின் வேகம் எவ்வளவு உள்ளதோ நம்மளுடைய மூச்சின் வேகம் அதற்கு தகுந்த மாதிரி எண்ண ஓட்டங்களும் மிக அதிகமாக வேலை செய்யும். அப்போ வாயு ஓட்டம் எண்ண ஓட்டம் இவைகளுக்கு தகுந்த மாதிரிதான் நம்மளுடைய நிலைப்பாடு இருக்கும். அப்ப உடனே மந்திரம் வராது. இடையீடு இல்லாம ஜெயிச்சா இவன் நம்மை பெறாமல் விடமாட்டான் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரங்கள் வந்து இவன் அழையாது போகான் அழைப்பு ஒளியான் என்னும் சிவனனும் நாமம் தாங்கி அந்த சொரூபம் வந்து நம்ம முன்னால நின்றோம். நம்ம எந்த மந்திரத்தை சொல்றோமோ அது முருகனா இருக்கலாம், விநாயகர் இருக்கலாம், பதஞ்சலியா இருக்கலாம், வியாக்கிரபாதரா இருக்கலாம், எவராக இருந்தாலும் அந்த மந்திரத்திற்குரிய கடவுளை நம்ம முன்னால கொண்டாந்து நிறுத்தியே தீரும். எப்போது எப்படி நாம் இடையீடு இல்லாமல் நாம் இந்த மந்திர ஆற்றலை நாம் கடை கொண்டோமானால் கை கொண்டோமானால் அது நமக்கு எல்லா விதமான ஆற்றலையும் அற்புதத்தையும் அது தந்தே தீரும். அதுல வந்து சந்தேகமே வேண்டாம். அப்போ இவர் வந்து கேட்கிறாரு, இந்த மந்திரம் வந்து அந்த கிருபாச்சாரியார் துரோணாச்சாரியார் மந்திரம் அவர் சித்தியானவர் ஒரு மந்திரத்தை அந்த அம்பில் சொல்லி உச்சரிக்கிறார். நீங்க மனத்தளவில் எனக்கு இந்த மந்திரம் இந்த வகையில் செயல்பட வேண்டும், எனக்கு நோய் நீக்கம் செய்ய வேண்டும், என் குழந்தைங்களை வாழ வைக்க வேண்டும். தப்பு இல்லை, நம்ம வந்து எல்லாரும் துறவிகள் இல்லை. நான் இந்த மந்திரம் வந்து என்னை வாழ்விக்க வேண்டும், எனக்கு வேண்டிய அளவுக்கு நன்மை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு நீங்க செய்ய வரும்போது உங்களுக்கு எல்லா வகையிலும் அந்த மந்திரம் உறுதுணையாக இருந்து செய்விக்கும் அப்படிங்கக்கூடியதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் இதை சொல்றேன். அப்ப அவன் வந்து ஒரு அம்பு எடுத்து உள்ள விடுறாரு. அந்த அம்பை எடுத்து தொடர்ந்து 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 அந்த அம்புல போய் ஒட்டுற மாதிரியா மந்திரங்கள் சொல்லி சொல்லி அந்த அம்பை விடுறாரு. எப்பவுமே வந்து சஸ்திரம் வந்து அஸ்திரமாக பரிணமிப்பது எப்போதுன்னா நாம் சொல்லும் மந்திர சித்தியினால். அந்த மந்திர சித்தியை பயன்படுத்தி அந்த அம்பை விடும்போது ஆக்னேயாஸ்திரம்னா அக்கினி மந்திரம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், வருணயஸ்திரம்னா வருண மந்திரம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இது மாதிரி ஒவ்வொரு பஞ்சபூதங்களுக்குமான மந்திரம் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா பஞ்சபூதங்களையும் நாம் நிலைப்படுத்தலாம். நம்ம சங்கத்துல கூட பஞ்சபூத மந்திரம் ஒரு தடவை நம்ம சொல்லி கொடுத்துருந்தோம். அதை போயிட்டு ஒரு பையன் அங்க பஞ்சமுகம் ஏன்னா பஞ்சபூத மந்திரம், பஞ்சபூத மந்திரம், அந்த பஞ்சபூத மந்திரத்தை அவன் உச்சரிச்சு அவன் சைட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானா, லாரி லாரியா வந்து நிக்கிதான், அந்த சரக்கை இறக்கணுமா, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, என்னால அதை என்ன பண்ணன்னு தெரியல, வர்ற மறுநாள் இன்ஸ்பெக்ஷனுக்கு வர்றவங்களுக்கு நான் லாரி லாரியா நெட்டு இந்த பொருட்கள் எல்லாம் எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸ் எல்லாம் அப்படி நான் மழையில நனைய நெட்டு வச்சிருந்தோம்னா அவங்க என்னென்ன சொல்லுவாங்களோ தெரியலையே அப்படின்ட்டு அவன் வந்து பஞ்சபூத மந்திரத்தை ஜெபம் பண்ணும்போது அந்த மழை நின்றதாக தன்னுடைய பொருட்களெல்லாம் இறக்கி வச்சதாக அந்த பையன் அங்கிருந்தே எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தான், அம்மா அந்த ஆற்றலை நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லி. அதனால பஞ்சபூத மந்திரங்களை வந்து தேவையில்லாம நம்ம அதை உபயோகிக்க கூடாது. நமக்கு தேவையான போது நம்மளுக்கு ஆபத்து காலங்களில் நாம் அதை பயன்படுத்திக்கலாம். இப்ப இவர் வந்து அந்த மந்திரத்தை சொல்லி அதை போட்டாரு, மேலே வரைக்கும் வந்துருச்சு. இப்போ ஒருத்தனை தூக்கி அதை எடுங்க அப்படின்னாரு. அர்ஜுனன் தூக்கி எடுத்தா வால் வெளியே வந்துருச்சு. இவங்க தாத்தாவை பார்க்க நீங்க வாங்கன்னு எல்லாரும் சேர்ந்து அவனை கூட்டிட்டு வராங்க. என்னப்பான்னு கேட்கும்போது இப்படி உள்ள வால் கடந்தது, அந்த பந்தை இவர் எடுத்து கொடுத்தாரு அப்படின்னோடனே, அப்ப நீ வந்து எங்களுடைய குழந்தைங்களுக்கு நீ தவசில் இந்த இது வில் வித்தை வாழ் வித்தை எல்லாம் கற்றுக் கொடுக்குறேன்னொடனே சரி கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னோடனே இவங்க சொன்னாங்க, எங்களுடைய குழந்தைகளுக்கு மட்டும்தான் கற்றுக் கொடுக்கணும், வேற இதுல வந்து பொதுமக்கள் யாரும் வந்து கலந்தா கற்றுக் கொடுக்க கூடாது. ஏன்னா இது ராஜ வித்தைகள், ராஜ பரம்பரைக்கு உண்டானவர்களுக்கு தான் சேரணும், வேற யாருக்கும் சேரக்கூடாதுன்னு அந்த கட்டுப்பாடெல்லாம் எனக்கு தெரியும், நானும் அதே மாதிரி செய்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டுப்பாடில் நின்று வந்து என் பையனுக்கும் நான் சேர்ந்து சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். சரி உன் பையனையும் குருகுலத்துல சேர்த்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. 105 பேரோட அவன் பையன் மொத்தம் 106வது பேர். ஒரு குருநாதர் ஒரு வித்தையை கற்றுக் கொடுக்கும்போது இது என் பிள்ளை, இது என் மருமகன், இது என் மகன் அப்படின்னு கற்றுக் கொடுத்தான். அவன் பேர் குருநாதரா? என்ன பண்றான், குழந்தைங்களுக்கு வித்தை கற்றுக் கொடுக்கும்போது எல்லாரையும் போய் அந்த குருகுலத்துல எப்படின்னு கேட்டீங்கன்னா, குருநாதருக்கு தொண்டு செய்யும்போது மாடு மேய்க்கணும், புல் அறுத்து போடணும், அப்புறம் வந்து மாட்டு தொழுவம் களி கூடணும், அப்புறம் குருமாதாவுக்கு காய்கறி திருத்தி கொடுக்கணும், தேங்காய் திருவி கொடுக்கணும், அப்புறம் குருநாதருக்கு சமித்துக்கள் கொண்டாந்து கொடுக்கணும், துளிக்கணும், கூட்டணும், மெழுகணும். இதுதான் குருகுல கல்வியினுடைய அடிப்படை பேஸ் இதுதான். அதை வந்து அவன் செய்து காமிக்கணும்.
செய்யணும், அதுதான் வாழ்வியல் கோட்பாடு அப்படின்னு. எல்லா குழந்தைங்களும் குருகுலத்துல போய் அதே மாதிரி செய்யறாங்க. 105 பேர் அந்த அஸ்வத்தாமாவனை 106 பேர் செய்யறாங்க. குருநாதர் போய் இவங்களெல்லாம் போய் தண்ணி எடுத்துட்டு வா, மாடுகளுக்கு தண்ணி கொண்டாந்து விடுங்க, குருமாதாக்கு தண்ணி கொண்டாந்து விடுங்கன்னு ஆளுக்கு ஒரு குடத்தை கொடுத்து தண்ணி கொடுத்துட்டு வச்சோன்னா, தன் மகனுக்கு மட்டும் பெரிய வாயுள்ள ஒரு தவளையை கொடுத்து தண்ணி போயிட்டு வர சொல்லுவானாம். அவன் தவளை இல்லைன்னா இப்ப நீங்க குடத்தை அமுக்குங்க, கொட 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 கொடன்னு தண்ணி கொஞ்சமா போகும். தவளைன்னா எப்படின்னோம்னா உடனே நிறைஞ்சிரும். அவன் பையன் இவன் தவளையை கொண்டுட்டு போறதுக்குள்ள தொழில்நுட்பங்கள்ல ஒரு 4-5 பையனுக்கு மட்டும் சொல்லி கொடுத்துருவான். உடனே இவன் வேகமா தண்ணி எடுத்துட்டு போறது அது இது எல்லாத்தையும் அர்ஜுனன் கவனிக்கிறான். அர்ஜுனங்கிறது பஞ்சபாண்டவர்கள்ல ஒருத்தன். அவன் கவனிக்கிறான், அவன் வேகமா எப்படி போறான், நம்ம எல்லாரும் குடத்தை எப்படி போறோம், அவன் எப்படி போறான் அப்படின்னு பாக்குறான். குருநாதர் கொடுத்த குடம் தங்களுக்கு குறுகிய வாயுடையது, அவனுக்கு தவளையை கொடுத்திருக்கிறாருன்னு தெரிஞ்சிருச்சு. அவன் வேகமா தண்ணி கோதுறான்னு தெரிஞ்சிருச்சு. இவன் தன்னுடைய மந்திர ஆற்றலால் இவனுடைய குடத்தை பெருசாக்கிட்டான், அந்த தவத்தினுடைய மந்திரத்தினுடைய ஆற்றலால். அப்புறம் அதுவும் இன்னும் கொஞ்சம் அவனுக்கு பிடிக்காது இருக்கும்போது அம்பு கொண்டு உள்ள அந்த வாய்கள் எல்லாம் பெருசாக்கி வச்சுக்கிட்டான். அவன் அவனுக்கு மேல வேகமா எடுத்துட்டு போறான். அப்ப குருநாதருடைய புத்தி கூர்மையை அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. ரெண்டு பேருக்கு சேர்த்து என்னென்ன கத்துக் கொடுக்கணுமோ அதெல்லாம் கத்துக் கொடுக்குறாரு. இது அஸ்வத்தாமாவுக்கு பிடிக்கல. அஸ்வத்தாமாங்கிறது துரோணாச்சாரியாருடைய பையன். இது இப்படியே இருக்கட்டும், நமக்கு இவங்க கதை தேவையில்லை. இந்த இடத்துல 106 பிள்ளைகளுக்கு ஒண்ணு போல குருகுலத்துல கல்வி கல்விக்கணும். தன்னுடைய பையனுக்கு மட்டும் ஒரு சுயநலமாக ஒரு கல்வி கல்விச்சா அவன் குருநாதரா? மகா மோசம். இந்த ஒரு இடத்துல அவர் சிலிப்பறாரா? இந்த வித்தைகள்லாம் கத்து கொடுத்துட்டு போய் பீஷ்மாச்சாரியார்கிட்ட போய் குழந்தைங்களை ஒப்படைக்கிறாரு. அப்போ குருவுக்கு குருவை வணங்க கூசி நின்றேனோ, குருவிற்கு காணிக்கை கொடுக்க மறந்தேனோ அப்படிங்கிறாரு பெருமான், வள்ளல் பெருமானார். குரு தத்துவம் எப்போது நமக்கு சித்தியாகும் அப்படின்னா குருகாணிக்கை கொடுக்கும்போது தான் நமக்கு சித்தியாகும். இது எல்லா குருகுல வாசத்திலையும் நடந்திருக்கு. குருநாதர் வந்து தன்னுடைய சீடர்கள்ட்ட ஒருபோதும் குருகாணிக்கை வாங்க விரும்ப மாட்டாரு. ரொம்ப வற்புறுத்தி பிள்ளைங்க கேட்டாங்கன்னா குருமாதாட்ட போய் கேட்டுக்கப்பா, குருமாதா ஏதாவது விருப்பப்பட்டான்னா அவனுக்கு கொண்டாந்து கொடுங்க அப்படின்னு சொல்லுவாரு. சில குருநாதர்கள் அவங்க சின்ன சின்னதா நம்ம பிள்ளைகள்ட்ட என்னத்தை கேட்க போறோம்னா அவங்களுக்கும் தேவை எதுவும் இல்லை, ஏதோ ஒண்ணு உங்களால முடிஞ்சதை கொடுத்துட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்ற குருநாதர்களும் இருக்கிறாங்க. இவர் போய் குருநாதர், இந்த பிள்ளைங்க போய் குருநாதர்கிட்ட போய் உங்களுக்கு குருகாணிக்க கொடுக்க விரும்புறோம் அப்படின்னு சொல்லும்போது, துருபதனுக்கும் எனக்கும் ஒரு பகைமை இருக்கு, அவன் நாட்டுல பாதி நாட்டை என்கிட்ட அடிச்சு புடிச்சு கொண்டாந்து கொடுங்கன்னு கேட்கிறார். இது ஒரு குருநாதருடைய வலிமையா? குரு தத்துவம் என்பது மகோன்னதமானது.
அந்த குரு தத்துவத்தினுடைய மகோன்னதத்தை நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கணமும் உணரணும். அதை நம்ம குரு தத்துவத்தினுடைய தன்மையை உணரணும். இப்ப குருநாதர் அப்படிங்கும்போது இவங்களோடு உண்டான 10ஓடு 11 குருநாதராக நம்ம அமையக்கூடாது. வாழ்வியலில் நாம் எந்த நெறியை பின்பற்ற வேண்டுமோ அந்த நெறியை பின்பற்றி நம்ம வாழணும். இப்ப நம்ம இது இங்க இருக்கட்டும் குரு தத்துவங்கிறது. இப்ப வந்து சொல்றேன் பாருங்க, இவரு வியாழ பகவான் சொல்றாரு, நீ வந்து ஆளானிய சடன்லாம் ஒரு துறவு மனப்பான்மை வாழக்கூடாது கண்ணு. துரோணாச்சாரியார் வந்து ஒரு குரு ஆச்சாரியங்கிற நிலையிலிருந்து அவர் எந்தெந்த வகையிலெல்லாம் பொறாமப்பட்டாரு, எந்தெந்த வகையிலெல்லாம் சூனியமயப்பட்டாரு, இதெல்லாம் வந்து உலகத்துல இப்படியெல்லாம் நடக்குது, அதனால அதை நீ நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு சம்பவமும் நடக்குது. அங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, இது இங்கே இருக்கட்டும். குருங்கிறது அகண்ட விஸ்வம், எத்துணையும் பேதமுறாது. எத்துணை, எத்துணைங்கிறது எள்ளளவு, எள்முனை அளவு, அதை எத்துணைங்கிறது. எள் துணை அளவு, எள் துணை அளவு கூட பேதம் இருக்கக்கூடாது. எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்து உரிமையுடையவராய் உவக்கின்றார் யாவர்கள் அந்த வித்தகதம் அடிக்கு ஏவல் செய்திட என் சிந்தை மிக விளைந்ததாலோ அப்படிங்கிறார். அப்ப எள் துணை அளவுக்கு கூட நம்மகிட்ட பேதம் இருக்கக்கூடாது. எள் துணை அளவுக்கு எத்துணையும் பேதம் வராது. இவன் வந்து எனக்கு கோடி ரூபா கொடுத்துருக்கிறான், இவன் 2 கோடி ரூபா கொடுத்துருக்கிறான், அவன் 5 கோடி ரூபா கொடுத்துருக்கிறான். இருக்கிறதுல மோசத்துக்கெல்லாம் மோசமான இல்லறத்தான் நீதான், ஒரு பேராசைக்காரன் நீதான். அப்போ அதை வந்து சொல்றாரு பாருங்க, எள் துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல். அவன் வேணும் எனக்கு, இது எல்லாம் நல்லா வேணும். அவன் அவன் பார்த்துக்கு அவன் அனுபவிக்கிறான். இது குரு தத்துவம் அல்ல. அப்போ குரு தத்துவம் என்பது அகண்ட விஸ்வத்தை, அகண்ட விபுவை தனக்குள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டியது. அப்போ நம்ம ஏற்கனவே நகுசன் கதைக்கு வரோம். நகுசன் சொர்க்காரோகணம் போகணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு குரு தத்துவம் எவ்வாறு இருக்க வேண்டும், பிரம்மச்சரிய தத்துவம் எவ்வாறு இருக்க வேண்டும், அத்துறவு மனப்பான்மைக்கு உண்டான தத்துவம் எவ்வாறு இருக்க வேண்டும் எடுத்து சொல்றாரு இவர். வியாழ பகவான் இந்திரனுக்கு எடுத்து சொல்றாரு, நீ ஆலானிய சடன் திடீர்னு துறவுங்கிற ஐயா, துறவுங்கிறது ஒரு மனித மனதில் ஏற்படக்கூடிய ஒரு பகுத்தறிந்து விசாரித்தறிந்து தன்னுடைய உடல் எந்த வகையில் சேர்ந்தது, தன்னுடைய உயிர் எந்த வகையில் சேர்ந்தது, தனக்கு எந்த வகையில் பக்குவம் வந்துள்ளது என்பதை அலசி ஆராய்ந்து பார்த்து இந்த குற்றங்கள் மிகுந்துள்ளது, இந்த குற்றங்கள் குறைந்துள்ளது, மிகுந்த குற்றங்கள் உள்ளதை நான் போக்குவதற்கு என்ன பண்ணணும், நான் வந்து என்னுடைய மனதை சரிசமப்படுத்துவதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு இவர் துரோணாச்சாரியார் எல்லா நிலையும் தெரிந்தும் கூட தன் மகனுக்கு ஒரு நாடு வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி குருகாணிக்கைங்கக்கூடிய பேர்ல துருபத மன்னனுடைய நாட்டில் பாதியை என்கிட்ட கொண்டாந்து கொடுன்னு சொல்லி இந்த சீடர்களை வழியை அனுப்பிச்சு வச்சு நாட்டுல பாதி வாங்கினாரு. அப்ப இதுவா குரு தத்துவம்?
ஒரு தன்னுடைய பிள்ளைகளை செம்மைப்படுத்த தெரியாதவங்களுக்கு என்ன குரு தத்துவம்? குருன்ன உடனே நீங்க வந்து திருவடின்ன உடனே ரெண்டு காலை பிடிச்சிட்டு ரெண்டு கையை பிடிச்சிக்கிட்டு அதுக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கு ஆராதனை பண்ணி அதுக்கு வேண்டியது செய்ததுக்கு பேர் இல்லை குரு தத்துவம். குரு தத்துவம் என்பது குருநாதருடைய ஒவ்வொரு இஞ்சிலையும் வந்து அந்த அகண்ட விபு வந்து வெளியானோ திருமேனியை ஆக்கிரமித்துக் கொள்ளும் ஒரு அருள் வல்லவம் குரு தத்துவம்.